ஒரு prasanam உயர்ந்தது, ஒரு prasanam வந்து அதை விட கொஞ்சம் கம்மியானது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா பிரசனத்துலேயும் எல்லா கேள்விக்கான பதிலையும் எடுத்துடலாம். ஒரு கேள்வி பிறக்கும் போதே அங்கே பதில் பிறந்தாச்சுன்னு அர்த்தம். அந்த பதில் எப்படி நம்ம கொடுக்க போகிறோம், எப்படி டீகோட் பண்ணி கொடுக்க போகிறோங்கிறதான் விஷயம். அதுதான் ஜோதிடர் கையில் இருக்குது. அப்போ அன்னைக்கு அவர் வர்ற அன்னைக்கு அவரோட நேரத்தை பொறுத்து, இப்போ ஒரு உதாரணத்துக்கு அவர் பகல் பொழுதில் வராரு அப்படின்னா, ஏன்னா சோழி பிரசனத்துக்கு ஒரு சில லிமிட்டேஷன் இருக்குது. இந்நேரம் தான் பார்க்கணும், இந்நேரம் பார்க்கக்கூடாது அப்படின்னு. தாம்பூல prasanam வெற்றிலை வச்சு பார்ப்போம் இல்லையா, வெத்தலை பாக்கு மட்டும் எடுத்துகிட்டு வருவாங்க, அதை வச்சு ஒரு சில பிரசனங்கள் சொல்லலாம். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு சில லிமிட்டேஷன் இருக்குது. இதில் லிமிட்டேஷனே இல்லாத prasanam அப்படின்னா ஜாமுக்கோல் பிரசனம்னு நம்ம ரெகுலராக இந்த பிரசனங்கள் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க இப்போது. இதுக்கு எந்த லிமிட்டேஷனும் கிடையாது, நேர காலம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நைட்டு மூணு மணிக்கும் பார்க்கலாம், எந்த நேரத்தில் வேணாலும் இந்த சூரியன் வந்து உச்சத்தில் இருக்கும் போதும் பார்க்கலாம், பகல் பொழுதில் பார்க்கலாம், எப்போ வேணாலும் பார்க்கலாம். இந்த ஒரு பிரசனத்தில் எல்லா கேள்விக்கான பதிலையும் எடுக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு எனக்கு குலதெய்வத்தை பற்றி தெரியணும் சார், அதுக்கான விடையும் எடுக்கலாம். என்னோடய வேலை சம்மந்தப்பட்டது, நான் கார் வாங்குவேனா, எல்லா கேள்விக்கும் இந்த ஜாமுக்கோல் பிரசனத்திலே பதில் எடுத்துடலாம்.